வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஒரு படு உக்கிரமான பெண் தெய்வத்தை பத்தி. இன்னைக்கு இந்த பெண் தெய்வத்தை யாரெல்லாம் குலசாமியா எடுத்து கும்பிடுறாங்களோ அவங்க வீட்டுல தான் பல தலைமுறைகளுக்கு முன்னால ரத்தமும் சதையுமா ஒரு சாதாரண பொண்ணா பிறந்து இந்த அம்மா வாழ்ந்திருக்காங்க. ஒரு சாதாரண மனுஷி எப்படி குலசாமியாக்கப்பட்டா? படு உக்கிரமான பெண் தெய்வம்னு சொல்றியே, எந்த அளவு உக்கிரம்னு பார்த்தா இந்த அம்மா தான் பிறந்து வளர்ந்த வீட்டுல தன்னோட அண்ணன் தம்பிகளையே ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல அஞ்சு அண்ணன் தம்பிகளுடைய உசுரை குடிச்சு அவங்க பொண்டாட்டிமாரோடைய பூவையும் பொட்டையும் அழிச்சு மூளையில உட்கார வச்சாங்க. அட கொடுமையே, அப்படி என்னடா இந்த பொண்ணுக்கு அவங்க கூட பிறந்தவங்க மேல எல்லாம் கோவம்? ஒருவேளை அந்த அன்னைகள் எல்லாம் இந்த பொண்ணை நல்லபடியா வளர்க்காம கொடுமைப்படுத்துறாங்களான்னு கேட்டா ஐயோ அப்படிலாம் இல்ல. வீட்டுல பிறந்த ஒத்த பொண்ணுங்கிறதுனால உசுறு குசுரா பாசத்தை கொட்டி வளர்த்தாங்க இந்த அண்ணன் தம்பிக. அப்போ இந்த பொண்ணை நல்ல இடமா பார்த்து கட்டி கொடுக்காம அவங்க மட்டும் கல்யாணம் முடிச்சு செட்டில் ஆயிட்டாங்களான்னு கேட்டா அச்சச்சோ, அந்த பொண்ணை அழகா கட்டி கொடுத்தது மட்டும் இல்லாம அவங்களோட பூர்வீக நிலத்தை கூட இந்த பொண்ணுக்கே சீதனமா கொடுத்த தங்கத்திலையும் தங்கங்க தான் இந்த அண்ணன் தம்பி மாதிரி. அட கூட பிறந்தவங்களா எல்லாம் அந்த அம்மாவுக்கு செய்ய வேண்டியதை சரியா தானே இவங்க செஞ்சிருக்காங்க. நல்லா வளர்த்து நல்ல இடத்துல கெட்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் என்னையா இந்த பொண்ணுக்கு அவங்க மேல இப்படி ஒரு கோபம், அதுவும் உசுரையே வாங்குற அளவுக்கு கோபம்னு தோணுதுல. இதுக்கே இந்த அஞ்சு பேரோட உசுரை வாங்கினதுக்கு இந்த அம்மா ஏன் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு நமக்கு புரியாம கிடக்குது. இந்த அஞ்சு அண்ணன் தம்பியை மட்டும் இல்ல, இந்த அஞ்சு அண்ணன் தம்பிகளுக்கு பிறந்த அஞ்சு ஆம்பளை பசங்களுடைய உயிரையும் இந்த அம்மா குடிச்சிருக்கு. இதே மாதிரி அந்த அஞ்சு ஆம்பளைகளையும் கல்யாணம் முடிக்க விட்டு பிள்ளைகளை பெற வச்சு அதுக்கப்புறமா கொன்னு குமிச்சு அடுத்த தலைமுறையில வீட்டுக்கு வாக்கப்பட்டு வந்த பொண்ணுகளையும் அமங்கலப்படுத்தி உட்கார வச்சாங்க இந்த பெண் சாமி. அத்தோட நின்னுக்கிட்டாளா இந்த சாமின்னு பார்த்தா அப்படிலாம் நின்றல. அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறைன்னு அஞ்சு தலைமுறையில பிறந்து வந்த அஞ்சஞ்சு ஆம்பளைகளா செட்டு செட்டா கொன்னு குமிச்சா இந்த கோவக்கார பொம்பளை சாமி. ஏய், இதுவரை நம்ம கேட்ட குலசாமி கதைகள்லயே ஒரு குடும்பத்தை சேர்ந்த இத்தனை உயிர்களை அதுவும் தலைமுறை தாவி தலைமுறை வந்துன்னு கொத்து கொத்தா கொன்னு குமிச்சது வேற எந்த சாமியுமே கிடையாது. இந்த சாமி தான் நாம இதுவரை கேட்டதுலயே ரொம்ப உக்கிரமான சாமியா இருக்குது. அதுவும் ஏதோ அவளை கொன்னவங்களையோ அவளுக்கு துரோகம் பண்ணவங்களையோ கெட்ட மனுஷங்களையோ போய் கொன்னு இருந்தான்னா சரி, தன்னோட கூட பிறந்த ரத்த சொந்தங்களை அதுவும் ஊர் பாராட்ட உலகம் பாராட்ட செம்மையா இவளுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து அத்தோட கூட விட்டு போயிடாம அந்த கால வழக்கத்துல எல்லாம் பொண்ணுக்கு சீர் செனத்தி கொடுப்பாங்கன்னு கேள்வி. ஆனா பூர்வீக சொத்து நிலம் வீடு இதெல்லாம் குடும்பத்தோட ஆண் வாரிசுகளுக்கு தான் போய் சேர வேண்டிய பங்கு. அதையுமே இந்த அண்ணன் தம்பிக கூட பிறந்த பொண்ணுக்கே சீதனமா கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அவங்கள போய் விரட்டி விரட்டி இப்படி வேட்டையாடி இருக்காளே, என்ன மாதிரியான சாமிடா அந்த சாமி? என்னதான் அந்த சாமிக்கு வேணும்னு கேட்டா அந்த அம்மாவுக்கு கல்யாணம் முக்கியம் இல்ல, அண்ணன் தம்பியை விட்டுட்டு போன காணி நிலமும் அவளுக்கு பொக்கிஷமா தெரியல. அவ ஏங்கி தவிச்சது அவளுக்கு தேவைப்பட்டதெல்லாம் ஒண்ணுதான், ஒன்னே ஒண்ணு, அது அன்பு. தன்னை பெத்தவங்க பிறந்தவங்க தன் மேல அன்போட இருக்கணும்னு, தான் பக்கத்திலேயே இருக்கணும்னு நினைச்சா அவ்வளவுதான் அந்த பெண் சாமிக்கு தேவைப்பட்டது. என்னையா சொல்ற, அன்புக்கு ஏங்கி தவிக்கிற ஒரு பொண்ணு செய்யற வேலையா இது? ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல இருபத்தொன்பது உசுர இந்த கதை முழுக்க காவு வாங்கியிருக்கா இந்த சாமி. அப்படி அன்பை தேடுற சாமியா இருந்தா அண்ணன் தம்பிகளுடைய கொலை கொடிகளையே இப்படி வேரோட அறுக்க பாப்பாளா இவ அப்படின்னு நம்ம கேட்டா நல்ல கேள்விதான். ஆனா உண்மையில இந்த பொண்ணு வாழ்க்கையில என்னவெல்லாம் நடந்துச்சு, ஏன் இவ இப்படி ஒரு ஆங்கார ரூபம் கொண்டா, இப்படி வரிசையா காவு வாங்கிக்கிட்டே வந்திருக்காளே, அவங்க குளத்துல யாராவது இப்ப உசுரோட இருக்காங்களா, இல்ல அவங்க குளத்தையே இந்த பொண்ணு பூண்டோட அழிச்சு புட்டாளான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த கதை எங்க நடக்குதுன்னா பஞ்சாமிர்த பிரியன் முருகனுடைய படைவீடான பழனியில நடக்குது. இந்த அம்மா பிறந்தது கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள் வீட்டுல. பொதுவாவே கவுண்டமாரு நல்லா நிலவளம் வச்சு செம்மையா பொழைச்சிருப்பாங்க. அதுலயும் இந்த அம்மா பிறந்தது அந்த ஊர்லயே பெரிய கவுண்டர் வீட்டுல, பெரிய வீட்டு அம்மனி. சின்ன வயசுல இருந்தே இந்த அம்மாவுக்கு கூட பிறந்ததெல்லாம் அஞ்சு ஆம்பளைகளா இருக்கிறதுனால செல்லம்னா செல்லம், அப்படி ஒரு செல்லம். வீட்டோட கொலை வழக்கே நீதான் ஆத்தான்னு சொல்லி சொல்லி உச்சி மோந்து வளர்த்தாங்க அப்பாவும் அம்மாவும் இந்த பொண்ணை. இவக கவுண்டர் கூட்டம்னு பார்த்துட்டோம். அதுக்குள்ள எந்த சாமியை இவங்க கொலசாமியா கும்பிடுவாங்கன்னு பொறுத்து உட்பிரிவு ஒண்ணு இருக்கும்ல, அத போல இவங்க தலைக்கட்டுகளை பவள குலம்னு சொல்லுவாங்களாம். இந்த பவள குலத்துக்காரங்க எல்லாம் அங்கி தொழுவுல இருந்த கவயகாளியம்மான்னு ஒரு அம்மனை கும்பிட்டு வந்திருக்காங்க. வீரமகாளி, உச்சி மாகாளி, செல்வ மாகாளி, இப்படி எத்தனையோ காளியம்மாவை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த சாமி பேர் என்னையா, கவய காளியம்மாவா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, திரிசூலத்துக்கு இன்னொரு பேரு கவைன்னு இருக்கான். இப்படி திரிசூலத்தை கையில ஏந்திக்கிட்டு மகிஷாசுர மர்த்தினி போல அவதாரம் எடுத்து மகிஷ எரும அரக்கனை கொன்னு ஒழிச்சு போட்டு அந்த கோலத்திலேயே இந்த அம்மா இருக்கிறதுனால கவயகாளியம்மான்னு இந்த அம்மாவுக்கு பேராம். இந்த அம்மா திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் ஆலயத்துல இருக்கிற அம்பிகையுடைய ஒரு வடிவம்னு கூட சொல்றாங்க. சரி, இந்த சாமியை எப்படி இந்த பவள குலத்து கவுண்டமாரெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தா, சேர நாட்டு குலகுரு ஒருத்தருடைய வழிகாட்டுதலின்படி இந்த சாமியை இவங்க குலசாமியா ஏத்து கும்பிட ஆரம்பிச்சாங்களாம். ஆனா ஏன் இந்த குலசாமியை பத்தி இவ்வளவு டீட்டெயிலா நம்ம பாக்குறோம்னா, இந்த சாமிக்கும் நம்ம கதையில வர்ற பொண்ணுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்கு. அது என்னன்னு இப்ப பின்னால பாப்பீங்க. இப்போ சின்ன பிள்ளையா இருந்த பெரிய கவுண்டர் மக அழகான குமரியா சமைஞ்சு நிக்கிறாங்க. ஊர் மெச்ச உறவு மெச்ச ஜாம் ஜாம்னு கல்யாணம் முடிச்சு இந்த பவளகுல குத்து விளக்கு வேற ஒரு வீட்டுக்கு விளக்கேத்த போகுது. இந்த பொண்ணை பெரிய கவுண்டர் எப்பவுமே, எம்மா இந்த வீட்டு மகாலட்சுமியே நீதான், இங்க எல்லாருக்கும் சாமியே நீதான்னு சொல்லி சொல்லி வளர்த்ததுனாலதான் என்னமோ தெரியல, அந்த மகாலட்சுமி புருஷ வீட்டுக்கு போகும்போது இந்த வீட்டுல இருந்த பூரா சந்தோஷத்தையும் சுபிக்ஷத்தையும் பிறந்த வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம புகுந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டா போல. இத்தனை காலமா ஊர்ல கெத்தா இருந்த பவளகுல பெரிய கவுண்டருக்கு மதிப்பு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குது. வேறு குலத்தை சேர்ந்த பெரிய ஆளுகள் எல்லாம் நாட்டாம பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பெரிய கவுண்டருக்கு எப்படி முக்கியத்துவம் இல்லாம போச்சு? அவரை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு யாராவது கொண்டு வந்தாங்களா? இப்படி எந்த தகவலும் தெரியல. காலங்காலமா வெள்ளாம பார்த்து வந்த அஞ்சு மகன்களுக்கும் பங்குக்கு வச்சிருந்த பூரா நிலத்தையும் பொண்ணு பேருக்கு கிரையம் எழுதுறாரு பெரிய கவுண்டரு. பெரிய கவுண்டருக்கு யாரோ திடீர்னு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு அந்த எதிரிகளை ஒண்ணுமே செய்ய முடியாம அவங்களுக்கு அடங்கி போய் தன்னுடைய மொத்த சொத்தையுமே தன்னுடைய பொண்ணு பேருக்கு இவர் மாத்துறாருன்னு சொல்லும் போதே அவருக்கு தொல்லைகளை கொடுத்தது யாரா இருக்கும்னு நீங்களே கெஸ் பண்ணிக்கோங்க. ஏன் உங்களே கெஸ் பண்ணிக்க சொல்றேன்னா, உண்மையிலேயே நான் படிச்ச கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த கதையில சரியா யார் வில்ல எந்த குலத்தை சேர்ந்த தாட்டிக்கைக்கார நாட்டாமைக அதிகாரம் பண்ணி பெரிய கவுண்டரை கஷ்டப்படுத்தாங்கன்னு சொல்லப்படவே இல்லை. ஸோ அது யாரா வேணா இருக்கலாம். இந்த பொண்ணை கட்டி கூட்டிட்டு போன குலத்தை சேர்ந்தவங்களாவும் இருக்கலாம், இல்ல போட்டி மனப்பான்மை கொண்ட வேற எந்த குலத்தை சேர்ந்தவங்களா வேணா இருக்கலாம். ஆனா இந்த கஷ்ட காலத்தோட முடிவுல பெரிய கவுண்டர் ஊரையே காலி பண்ணி வேற இடம் பார்த்து போய் சேர வேண்டிய சூழ்நிலை உருவாகி போகுது. யாரோ ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்சவன் கொடுத்த கொடைச்சல்னால பெரிய கவுண்டர் மொத்தத்தையும் இந்த ஊர்ல வாக்கப்பட்டிருந்த தன்னுடைய மகளுக்கே கொடுத்து புட்டு, இந்த நிலபுலம்லாம் போனா என்னடா, என் ஒட்டுமொத்த சொத்தே என் அஞ்சு ஆம்பளை வாரிசுக தாண்டா, என்னோட பவளகுல பங்காளிகள் தாண்டான்னு சொல்லி அந்த ஊர்ல இருந்த அத்தனை பவளகுல குடும்பங்களும் ஊரை காலி பண்ணி வேற ஊரை தேடி போறாங்க. அப்படி அவங்க எல்லாம் கிளம்பி போகும்போது நமக்கே இனி இந்த ஊர் இல்லைன்னு ஆகி போச்சு, நம்ம குலசாமி மட்டும் இனி இங்கிருந்து என்னடா செய்ய போகுதுன்னு சொல்லி கவயகாளியம்மனுடைய சிலைய மூங்கில் கம்புகளுக்கு நடுவுல கவ போல கட்டி எடுத்துக்கிட்டு கூடவே கொண்டு போயிட்டாங்க. இந்த அம்மாளுக்கு கவயகாளியம்மன் பேர் வந்ததுக்கு இந்த சம்பவம் கூட ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க. இப்படி கிளம்பி போன pavala kulam வேற வேற ஊர்களில் போய் செட்டில் ஆகி மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமா நிலபுலம் சம்பாரிச்சு நல்லா பிழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப திரும்பி இங்கிட்டு வருவோம். ஒட்டுமொத்த குடும்பமும் பங்காளி வீட்டு ஆளுகளும் ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்க நம்ம பெரிய கவுண்டர் மக வாக்கப்பட்ட வீட்டுல இருக்கிறா. ஏதோ பிரச்சனை, நம்மளை பெத்தவங்க பிறந்தவங்க ஊரை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்க இந்த ஊர்ல ஒத்தக்காட்டு கிறுக்கி கூட நம்ம விட்டுட்டு போயிருக்காங்களே, நம்ம ஞாபகம் அவங்களுக்கு வராமலா போயிரும். இன்னைக்கு வந்துருவாங்க, நாளைக்கு வந்துருவாங்க. வந்த பிறகு என் கொலை குத்து விளக்கே, நீ சௌரியமா இருக்கியா கண்ணு, உன் புருஷனும் அவன் வீட்டாளுகளும் உன்னை கண்கலங்காம வச்சு காப்பாத்தி வராங்களான்னு சொல்லி அப்பனும் ஆத்தாலும் நம்மளை கட்டி பிடிச்சி அழுவாகன்னு நினைச்சு கிடந்தா அந்த பொண்ணு. அண்ணன் தம்பிக்கு அஞ்சு பேரும் ஓடி வந்து, தாயி நாங்க இந்த ஊர்ல உன் கிட்ட இருந்தா பட்டாளமே ஓ மேலையும் உன் வீட்டாளுக மேலையும் படதரட்டி வந்து நின்னாலும் நாங்க அஞ்சு பேரும் அஞ்சு மத யானை ஆட்டம் உன் வீட்டு முன்னால நின்று எதிரிகளை பூரா பந்தாடி இருப்போம். இப்படி தூரம் தள்ளி போய் பிழைக்க வேண்டி எங்களுக்கு வாட்சி போச்சேதாயி, உன் கையை கொஞ்சம் காட்டுமா தங்கச்சி, நாங்க கொஞ்சம் உத்து பாத்துக்கிறோம். பட்டு ரோசா பூ போல இருக்குமுமா உன் கையி, இந்த சம்சாரி வீட்டுல வாக்கப்பட்டு உனக்கு வேலைகீழ எதுவும் கடுசா இருக்காதாயி, கையில என்னமா இப்படி காப்பு காய்ச்சி கிடக்குதுன்னு கண்ணீர் விட்டு அழுவாங்கன்னு சொல்லி கண்மூடாம அவங்களுடைய வரவை எதிர்பார்த்து காலம் கடத்தி வாரா இந்த பொண்ணு. இப்படி காத்து காத்து கிடந்து கண்ணெல்லாம் பூ பூத்து போச்சே தவிர பிறந்த குல கொடியில இருந்து ஒரு நாதியும் வந்து இந்த பொண்ணை பார்க்கல. துக்கம் தாழாம நம்ம குலத்தை சேர்ந்தவங்க தான் நம்மளை மறந்து போனாங்க, நம்ம குலசாமியாவது போய் பார்த்து வருவோம்னு kavaiya kaliamman கோயிலுக்கு போறாங்க இந்த அம்மா. அங்க போய் பார்த்தா சாமியவே காணோம். இப்பதான் புரியுது இந்த பொண்ணுக்கு, போனவங்க கூடவே குலசாமிய கூட பேத்து எடுத்து தூக்கிட்டு போயிருக்காங்கன்னா இனி இந்த மண்ணு மேலேயே மிதிக்க கூடாதுன்னு ஒரு முடிவுல தான் போயிருக்காங்க. என்னதான் மத்த குல நாட்டாம கூட சச்சரவாக்கி ஊரை காலி பண்ணிட்டு போனாலும் பவள குல மக்கள் எல்லாரும் மொத்தமா தானே கிளம்பி போயிருக்காங்க. அவங்க ஒருத்தருக்கு இன்னொருத்தர் துணையா இருந்துக்கலாம்ங்கிற ஒரு தைரியத்திலான கிளம்பி போயிருக்காங்க. அதே பவள குலத்துல தானே நாமளும் பிறந்திருக்கோம். கட்டி கொடுத்துட்டோங்கிற ஒரே காரணத்துக்காக நம்மளை இப்படி கலட்டி விட்டுட்டு போயிட்டாங்களே, கிளம்பி போறப்போ மொத்த காணியையும் நமக்கு சீதனமா கொடுத்துட்டு போனாங்களே, இதுதான் இந்த நிலம் தான் எனக்கு என்ன மிகப்பெரிய பொக்கிஷமா? நான் மிகப்பெரிய புதையலா நினைச்சதே என் அப்பனாத்தாலையும் என் கூட ஓடி விளையாண்ட அண்ணன் தம்பிகளையும் ஒட்டி உறவாடுன அங்காளி பங்காளி வீட்டு ஆளுகளை தானே. அப்ப நம்ம தான் இவங்களை நினைச்சு நினைச்சு இப்படி உருகி போய் கிடக்குறோமா? அவங்க என்னடானா கட்டி கொடுத்தாச்சு, நம்ம கடமை கழிஞ்சிச்சுன்னு, இது இனிமே நம்ம குலத்தை சேர்ந்த பொண்ணு இல்ல, அடுத்த குலத்துக்கு வாக்கப்பட்டு போன பொண்ணு அப்படின்னு இவங்க நினைச்சனாலதான் நம்மளை வந்து இப்படி பார்க்காமலே இவங்க கிடக்குறாங்களான்னு நினைச்சு ஒரு கோபத்துல இந்த அம்மா விபரீத முடிவெடுக்கிறாங்க. இந்த பழனி சீமையில என்னை கட்டி கொடுத்து போட்டு போய் ஆறாமுகமா போய் வேற எந்த சீமையிலே உட்காந்துக்கிட்டீங்களே, இனி எந்த காலத்திலையும் உங்களை பார்க்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு அத்து போச்சு. என் சோகத்தை கேட்க சாதி சனம்தான் இல்லாம அனாதையா போயிட்டாலும் துக்கத்தை கொட்டி தீக்கிறதுக்கு அழுது புலம்புறதுக்கு பிறந்த வீட்டு குலசாமியை கூட விட்டு வைக்காம தூக்கிட்டு போயிட்டீங்களேடான்னு கோபத்துல குலதெய்வம் இருந்த அதே இடத்துலயே ஒரு வேள்வி தீயை வளர்த்து அதுல பாஞ்சு சாமி என்ன உனக்குள்ளேயே சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய உசுரை போக்கிக்கிறா இந்த பொண்ணு. அத்தோட தெய்வ நிலை அடைஞ்சு கவயகாளியம்மாவுடைய கலந்துடுறா இந்த பொண்ணு. அந்த பொண்ணோட அந்த கோபாக்னி தான் கவயகாளியம்மாவுடைய தலையில இன்னும் பொங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால இப்ப கூட இந்த kavaiya kaliamman கோயில்ல இருக்கிற சிலை மேல தலையில ஏதாவது ஒரு மலர்களை சூட்டினோம்னா வெப்பத்தால சூட்டால அந்த மலர்கள் எல்லாம் வேகமாவே வாடி போயிருதான். அதே நேரத்துல அந்த சாமியுடைய பாதங்கள்ல ஏதாவது மலர்களை போட்டோம்னா அது அவ்வளவு சீக்கிரமா வாடி போறதே இல்லையா. அந்த அளவுக்கு கோபம் இன்னும் அந்த அம்மாவுடைய தலை மேல குடி கொண்டு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இந்த பொண்ணு இறந்து போயிடுறாங்க. அவங்களுடைய ஆத்மா போய் கவயகாளியம்மாவுடைய சேர்ந்து போயிருது. அதுக்கப்புறமா பெரிய கவுண்டர் கனவுலையும் அவருக்கு இருந்த அஞ்சு மகன்களுடைய கனவுலையும் போய் இங்க நடந்த எல்லா துயர சம்பவங்களையும் கவயகாளி அம்மா சொல்றாங்க. இப்படி உங்க வீட்டுல பிறந்த ஒரு பொண்ணை நீங்க எல்லாம் தவிக்க விட்டுட்டு போனா இந்த சாபம் போகணும்னா என்னைய வந்து நீங்க எல்லாம் சரணடைங்கடா அப்படின்னு இந்த காளியம்மா சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த குடும்பமும் அழுது புலம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்ய முடியும், பொண்ணுதான் போய் சேர்ந்துருச்சே. அப்படியே காலங்கள் உருண்டோடுது. தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த கவய காளியம்மாவுடைய சிலையை எடுத்து வச்சு கும்பிடாம சாமி கனவுல வந்து சொன்னதையெல்லாம் மறந்து இந்த குளத்தை சேர்ந்தவங்களெல்லாம் இந்த காளியம்மாவுடைய சிலைய ஒரு பெட்டியில வச்சு பூட்டி பரன்ல தூக்கி வச்சு போடுறாங்க. அதுக்கப்புறமா தான் கவைய காளியம்மனுடைய இறந்து போன அந்த குலசாமியுடைய ஆக்ரோஷம் ரொம்பவே அதிகமாகுது. உக்கிரம் தலைக்கேறி நிக்குது. நம்ம முன்னாலேயே பார்த்த மாதிரி வரிசையா அஞ்சு அண்ணன் தம்பிகளுடைய உசுரை எடுக்கிறா இந்த அம்மா. அடுத்தடுத்து அஞ்சு தலைமுறைகள்ல அஞ்சஞ்சு ஆம்பளைகளா காலி பண்ணி இருபத்தஞ்சு வாரிசுகளை அழிச்சு போடுறா இந்த அம்மா. நம்ம முன்னாலே என்ன சொல்லியிருந்தோம்னா, இந்த கதை முழுக்க இருபத்தொன்பது பேரை இந்த அம்மா கொன்னுட்டான்னு சொன்னோம். இப்ப கணக்குப்படி இருபத்தஞ்சு பேர் தான் வர்றாங்க. மீதி நாலு பேர் எங்க இருக்காங்கன்னு சொல்லி கேட்டா அவங்க ஆறாவது தலைமுறையில வந்த நாலு ஆண்கள். இந்த ஆறாவது தலைமுறையிலையும் நாலு ஆண்கள் கல்யாணமாகி வாழ்ந்துகிட்டு இருக்கும் போதே அவங்களையும் இந்த அம்மா கொன்னு போடுறா. சோ இப்போ இருபத்தி ஒன்பது பேர் கணக்குல வந்துட்டாங்க. இந்த ஆறாவது தலைமுறையில கடைசியா ஒரே ஒரு ஆம்பளை மட்டும் மிச்சம் இருந்திருப்பார்ல, அவர் மட்டும்தான் இப்ப மிச்சம் தங்கி இருக்காரு. அவருக்கு அப்போ கல்யாணம் ஆகியிருக்கல. அதனாலதான் இப்ப வரைக்கும் அவரை கொல்லாம சாமி கொஞ்ச நாள் விட்டு வச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா கதையிலேயே ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வருது. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே அந்த கடைசி ஆம்பளையும் பாம்பு கடிச்சு செத்து போயிடுறாரு. ஏன் இப்படி வரிசையா எல்லா தலைமுறைகளையும் நம்ம வீட்டு ஆம்பளைய அற்ப ஆயுள்ல இறந்துகிட்டே வராங்கன்னு இந்த ஆறாவது தலைமுறையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த மக்களுக்கு தெரியாம போச்சு. அந்த நேரத்துல கடைசியா இறந்து போன இந்த ஆளையும் ஒரு பாடையில வச்சு சுடுகாட்டுக்கு கொண்டு போகிற நேரமா பார்த்து அந்த ஊர்ல இருந்த ஏழு சின்ன சின்ன பொண்ணுங்க ஊர் கிணத்துல போய் குளிச்சுட்டு ஈரத்துணியோட வந்து இந்த இளவு வீட்டுல அருள் வந்து ஆடுறாங்க. அஞ்சு தலைமுறைக்கு முன்னால அனாதையா விடப்பட்ட உங்க குலத்துல பிறந்த ஒரு பொண்ணு தாண்டா கவைய காளியம்மா. அவளை அஞ்சு தலைமுறையா நீங்க மறந்து போய் கிடக்குறீங்க. அதான் உங்களுக்கு இந்த நிலைமை தொடர்ந்துகிட்டே போகுது. மறைஞ்சு கிடக்கிற உங்க குலசாமியை எடுத்து வச்சு அனுதினமும் பூசை பண்ணி வாங்கடா. அதோட உங்க பவள குலத்துல ஒரு பொண்ணை கட்டி கொடுத்து புகுந்த வீட்டுக்கு அனுப்பிட்டா பொறுப்பு முடிஞ்சு போச்சுன்னு அவளை கண்டுக்காம இருந்துடாதீங்க. அவ மேல என்னைக்குமே பாசம் வச்சு அவளோட வீட்டுக்கு வந்து போய் இருங்கடா. அதோட நிக்காம கவைய காளியம்மாவை குலசாமியா கும்பிட்டு விழா எடுக்கிறப்போ ஆண் வாரிசுகள் மட்டும் குடும்பத்தோட வந்து பொங்க வச்சா அவ ஏத்துக்க மாட்டா. உங்க அக்கா தங்கச்சி மாரு அடுத்த குலத்துக்கு வாக்கப்பட்டு போயிருந்தாலும் அவங்களையும் வருஷா வருஷம் திருவிழாவுக்கு கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான சீர் சனத்தை எல்லாம் செஞ்சு நீங்க பொங்க வைக்கிறதுக்கு பக்கத்திலேயே அவங்களையும் துணை பொங்கல் வைக்க சொல்லணும். அப்படி வச்சாதான் உங்க குலத்துக்கு பிடிச்சிருக்கிற இந்த சாபம் உங்களை விட்டு நீங்கி போகும். இப்போ அருள் வந்து ஆடி உங்களுக்கு இந்த செய்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கனே, நான் யாருன்னு பார்த்தா நான் தான் தொட்டிச்சி அம்மா. நான் கவைய காளியம்மனுடைய தங்கச்சி. எங்க அக்காளுக்கு கோயில் கட்டி நீங்க வழிபட ஆரம்பிக்கும் போது அந்த கோயில்ல தொட்டிச்சியம்மனான எனக்கு ஒரு சன்னதி எழுப்பி என்னையும் எங்க அக்கா கவைய காளியம்மனோட சேர்த்து கும்பிட்டு வாங்கடா. அப்படி நீங்க செஞ்சு வந்தாதான் இப்ப உசுறு இல்லாம கிடக்கிற இந்த ஒரு ஆம்பளைய நான் பொழைச்சு உசுரோட நுப்பாட்டுவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து அந்த ஏழு சின்ன பொண்ணுங்களும் இறந்து போன அந்த ஆளை சுத்தி வந்து சில மந்திரங்களை சொன்னாங்களா. அதுக்கப்புறமா எங்கேயோ இருந்து ஒரு பாம்பு சீக்கிரமாக வந்து இறந்து கிடந்த அவருடைய உடம்புல இருந்த எல்லா விஷத்தையும் உறிஞ்சுக்கிட்டு அந்த விஷத்தை எல்லாம் கவைய காளியம்மனே வாங்கி வச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கவைய காளியம்மனுடைய உடம்பு பூரா விஷத்தை வாங்கி உள்ள வச்சிருக்கிறதுனாலதான் எப்பெல்லாம் அந்த சாமிக்கு பாலாபிஷேகம் பண்றாங்களோ அப்பெல்லாம் அந்த கவய காளியம்மனுடைய சிலை விஷத்தினுடைய அந்த நிறமாக நீல நிறமாக எல்லாருக்கும் காட்சி கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கடைசியாக கவய காளியம்மனுடைய அருளால ஒரே ஒரு ஆம்பளை மட்டும் தப்பி பிழைச்சு வந்தார் பாத்தீங்களா, அவர் வழியாகத்தான் இன்னைக்கு வரைக்கும் கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள்ல pavala kulam அப்படிங்கிற குலத்தை சார்ந்த மக்கள் இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பெருகி போயிருக்காங்கன்னா அது எல்லாமே அந்த ஒருத்தர்கிட்ட இருந்து வந்த சந்ததிகள் தான் சொல்லப்படுது. இந்த கவய காளியம்மனுக்கு சிறப்பான ஒரு கோவில்னு சொல்லி பார்க்கும்போது அங்கி தொழுவுல இப்பயும் ஒரு கோவில் இருக்கா. அடுத்து குறும்பபாளையம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு கோவில் இருக்கு. இந்த சாமியை கும்புறவங்க எங்கெல்லாம் பரவி இருக்காங்கன்னு பார்த்தா கொங்கு நாடு முழுவதும் பரவி இருக்காங்க. திருப்பூர், கீரனூர், அவினாசி, குறும்பபாளையம், கருவலூர், உதவிப்பாளையம், சின்னநகமம், பல்லடம், உடுமலை, இப்படி கொங்கு மண்டலத்துடைய பல ஏரியாக்கள்ல இந்த பவளகுல கவுண்டர்கள் இப்ப பரவி கிடக்குறாங்க. அவங்க எல்லாரும் இந்த கவய காளியம்மாவையும் தொட்டிச்சி அம்மாவையும் தங்களுடைய குலசாமியா வச்சு கும்பிட்டு வர்றாங்க. இந்த வீடியோல கவய காளியம்மாவுடைய கதையை டீட்டெயில்டா பார்த்தோம். தொட்டிச்சி அம்மாவுக்கும் மிக சிறப்பான ஒரு தனிப்பட்ட கதை இருக்கு. அந்த தொட்டிச்சியம்மனை பத்தி நம்ம பின்னால இன்னொரு ஒரு விரிவான வீடியோ போடலாம். இந்த கதையை எனக்கு சொன்னது, இப்ப நான் சொல்ற எல்லா தகவல்களையும் எனக்கு கொடுத்து உதவி செஞ்சது சூரிய விக்னேஷ் சக்திவேல் அப்படிங்கிற ப்ரோ. அவருடைய குலசாமியும் இந்த கவய காளியம்மாவா தான் இருக்காங்க. இந்த நேரத்துல அவருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இதே மாதிரியான ஆன்மீக தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச குலசாமிகள், உங்களுக்கு பிடிச்ச கோவில்களை பத்தி வீடியோக்கள் போடுறதுக்கு இந்த வீடியோடைய கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.